வணக்கம் விவர்ஸ், இன்றைக்கி அமேசான்லேருந்து பார்சல் ரிசீவ் பண்ணியிருக்கோம். கோரைப்பாய் ரிசீவ் பண்ணியிருக்கோம். இந்த கோரைப்பாய் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கும், இந்த கோரைப்பாயில் குழந்தைங்க தூங்குனாங்கன்னா பாடி ஹீட்டும் கம்மியாகும். அதனால் இந்த பாய் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது மாதிரி சீல் போட்டு ரெண்டு சைடும் சீல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த சீலை நம்ம பிரிச்சிடலாம். இந்த கோரைப்பாயிலேருந்து ஒரு அழகான ஸ்மெல் வருது. அந்த கோரை கோரையோட ஸ்மெல் நல்லா வருது. இப்போ பாருங்கள், இப்போது ரெண்டு பாய் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரெண்டு பாய் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ரெண்டு பாய் நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. Palm leaf handicraft product, wholesale price only. இந்த வெண்டார்கிட்டேருந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அவங்களோட வெப்சைட்டுக்கெலாம் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் கார்னரில் எல்லாமே அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்ருக்க பழைய பாய், இப்போது நியூ பாய் வாங்கியிருக்கோம். ரெண்டும் சேம் கலர் தான். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் கம்மி தான். எவ்வளோ அழகாக இந்த பாயை நம்மளுக்கு ரெடி பண் டெலிவரி பண்ணிட்டாங்க பாருங்கள்.
இந்த ப்ளூ கலர் வந்து இதில் லீக் ஆகிருக்கு. இங்கே மழைன்றதுனால அது மாதிரி லீக் ஆகிருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை க்ளீன் பண்ணால் போயிடும். குழந்தைங்க சொப்பு போட்டு விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, அதில் டாய்ஸ் போட்டு காட்டுங்க. இது மாதிரி பாயில் பாய் பிரித்து டாய்ஸ் போட்டு விளையாடுற மாதிரி காட்டுங்க. இது மாதிரி டாய்ஸ் போட்டு விட்டோன்னா குழந்தைங்க விளையாடிட்டு இருப்பாங்கங்க. இங்கே பாருங்க, என்னென்ன சேட்டையெல்லாம் செய்கிறா பாருங்க இவ. இது போல் விளையாடுவாங்க. இது போல் கோரை பாய் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய் சொல்லுங்கள், பாய் பாய் சொல்லுங்கள். ஓகே, பாய்.